இது ஒரு படியில் வச்சுருக்கேங்க இந்த மணி பிளான்ட்டு. ஏற்கனவே போட்டிருக்கேன் ஹோம் டூரில். பாருங்கள், தண்ணி அடிக்காமல் ஒரு மாதம் இல்லை. அதை தண்ணி அடிக்காமல் எல்லாம் வதங்கிருச்சு. வாங்க அதை வெட்டிடுவோம்.
இங்கே நல்லா துணி.
அதை இந்த திரும்ப இதை படியெல்லாம் அலசுவேன்ல.
நீங்கள் அதை போன வச்சுட்டு இந்த துணியை மேலே சொருகு முதல்ல.
என்ன இங்கே இப்போ எடுத்துடலாமா?
உள்ளே போய் அதை ஃபோட்டோ எடு.
இந்த வா,
தண்ணி வருதா? மோட்டர் போடுவோம்.
மோட்ரு போடுங்க. வரலை, மோட்ரு போட்டுவாங்க. அதில் மரத்துலேயே பழுத்துருச்சா?
ரெண்டு பழம் பழுத்துச்சு, அதை தின்றுச்சு.
ஐயோ, ஏய் சும்மா இரு. எங்கள் வீட்டு எலுமிச்சங்காய் பாருங்கள், நிறைய காய் கிடக்கு சிஸ்டர் உள்ள.
இங்கே காய போடு.
பாருங்கள் எங்கள் வீட்டு எலுமிச்சங்காய் எவ்வளோ காய்ச்சிருக்குன்னு. மரத்திலே பழுத்துருச்சுங்க இந்த பழம். எங்க இதை நறுக்குங்க. அது காய்ச்சது தானே?
வெட்டவா?
ம்.
எறும்பு நிறையா இருக்குது, மெதுவாக வெட்டிட்டார். அதை சாச்சி விட்ருங்க. இது துளசிங்க, இது ஒரு துளசி. ஆமாம், எங்கள் வீட்டு மணி பிளான்ட்டை பாருங்கள், இலையை பாருங்கள். முன்னாடி மட்டும் பழுத்துருச்சு.
அவ்வளோதான்.
பழுத்துருச்சு பாதி. எங்கள் வீட்டு காய்ங்க பழுத்துருச்சு மரத்திலே. நாங்கள் ஊருக்கு போயிட்டோம், பழுத்து விட்டது. அணில் கடிச்சிருச்சு.
ம்.
அந்த மேலே இருக்குல்ல, அதையும் எடுத்துருங்க. இந்த பழமாக இருக்குல்ல, 4 பழம் அணில் குடஞ்சிருச்சு.
காய்.